Hey guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அதாவது இன்னைக்கு வந்து உங்ககிட்ட ஒருத்தர் சொல்றாரு, என்னடா நீ ஆளே மாறிட்ட, முன்னாடி மாதிரி இல்லையே அப்படின்னு சொன்னாலோ, இல்ல உங்களுக்கு முதுகுக்கு பின்னாடி பேசும்போது அவர் வந்து முன்னாடி மாதிரி இல்ல, மாறிட்டாரு, சரியில்லை அப்படின்னு பேசுனாங்கன்னா, நான் ஒன்று சொல்றேன். நம்ம வாழ்க்கை சூழல்ல நம்ம ஏன் ஒரு மனுஷனா மாறி இருப்போன்றதுக்கு நான் ஒரு விளக்கம் சொல்றேன். சரி, நம்ம ஒரு நல்லவரா, பண்புக்கு பண்பு, அன்புக்கு அன்பு, மரியாதைக்கு மரியாதை, நல்லா பேசினா நல்லா பழகுறது, ஸோ இந்த மாதிரி வந்து ரெசிப்ரோகேட் பண்ற ஒரு மனுஷனா நம்ம இருந்திருப்போம். ஆனா நம்மளை டெய்லி கஷ்டப்படுத்தி, நம்மளை குறை சொல்லியோ, நம்மளை இன்சல்ட் பண்ணியோ, நம்ம வந்து ஒரு ஒரு இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு தரமான மனுஷனா நம்ம மாறி இருப்போம். இந்த மாதிரி இன்னல்கள்ல இருந்து, இந்த மாதிரி மனுஷங்கிட்ட இருந்து நம்ம தப்பிச்சு, இல்லை இந்த மனுஷங்களை மாதிரி இந்த மாதிரி மனுஷங்களை நம்ம டெய்லி பார்த்து பார்த்து போராடி ஒரு ஸ்ட்ராங்கான மனுஷனா நம்ம ஆயிருப்போம் இன்னைக்கு. பட் ஆனா அவங்க கண்ணுக்கு வந்து அவர் மாறிட்டாரு, அவன் மாறிட்டான் அப்படின்னு பேசக்கூடிய ஒரு கட்டம் எப்பவுமே நடக்கும். அந்த நேரத்துல நீங்க ஒண்ணு நினைச்சுக்கணும், ஏண்டா நான் மாறினதே வந்து உங்களை மாதிரி ஆட்களால தான், நீங்க பண்ண கஷ்டங்களால தான் நான் வந்து இன்னைக்கு ஒரு மனுஷனா மாறி இன்னும் ஒரு தரமான மனுஷனா நிக்கிறேன். ஸோ என்ன நான் மாறிட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு அருகதை கிடையாது அப்படின்னு நீங்க மனசுல நினைச்சிட்டு போயிட்டே இருக்கணும். ஸோ பிளஸ் நீங்க மாறிட்டீங்கன்னு சொன்னா சந்தோஷப்படுங்க. அவங்கள மாதிரி நீங்க ஒரு சராசரி மனுஷனாவோ இல்ல ஒரு சின்ன எண்ணம் படைச்ச ஒரு மனுஷனா நீங்க இல்ல, அதுக்கு மேல வளர்ந்துட்டீங்கன்றதுக்காக தான் நீங்க மாறிட்டதா அவங்க இன்செக்யூரா ஃபீல் பண்ணி பேசுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நீங்க யாராவது உங்களை மாறிட்டேன்னு சொன்னா, ஆமா பெருமையா நான் மாறிட்டேன், இன்னும் சந்தோஷமா இருக்கேன், இன்னும் தரமான தைரியமான மனுஷனா இருக்கேன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். Okay, have a fantastic day. Love you all friends.